ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் Weekly Money Saving Challenge-2024 தான் நம்ம பார்க்க போகிறோம். வீக்லி சேலரி வாங்குறவங்க எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் ஈஸியாக எப்படி 5000 ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த வீக்லி மணி சேவிங் சேலஞ்சுக்கு நம்ம வந்து வாரம் 500 ரூபாய் சேவ் பண்ண போகிறோம். இந்த 500 ரூபாவை நம்ம இந்த மெத்தடு படி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா 3,11,980 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். ஒரு வருடத்துக்கு 60,000 ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். Money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேவிங்ஸ் அப்படின்னாவே நம்ம வந்து நிறைய பேர் நினைக்கிறது மாத சம்பளம் வாங்குறவங்க தான் சேவிங்ஸை பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து வார சம்பளம் வாங்குறவங்களாலையும் சேமிக்க முடியும் மாதம் 5000 ரூபாய் ஈஸியாக. சில எம்என்சி கம்பெனிகளுக்கு இப்போ வந்து வார சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம மாதம் எப்படி 5000 ரூபாய் வரையும் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது மாதிரி வந்து ஒரு டேப்லர் காலம் போட்டுக்கணும். நான் வந்து இந்த ஜனவரி மாதம் டேப்லர் காலம் போட்டிருக்கேன். இந்த ஜனவரி மாதம் நியூ இயர் வந்து நம்மளுக்கு வந்து திங்கக்கிழமை வந்துச்சு. வாரம் வந்து 7 நாள் இருக்குது. முதல் வாரம் 7 நாள், ரெண்டாவது வாரம் 7 நாள், மூணாவது வாரம் 7 நாள், நாலாவது வாரம் 7 நாள், அஞ்சாவது வாரம் 3 நாள் தான் இருக்குது. மொத்தம் வந்து 5 வாரம் இந்த ஜனவரி மாதத்தில் இருக்குது. நம்ம இந்த 5 வாரத்தில் 500 ரூபாவை 4 வாரம் தான் சேவ் பண்ண போகிறோம். இந்த 4 வாரம் சேவ் பண்ணாலே நம்மளால் வந்து ஒரு வருடத்துக்கு 60,000 ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ண முடியும். 5 வருஷத்தில் நம்மளால் 3,19,980 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். வார சம்பளம் வாங்குறவங்க இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து ஈஸியாக 5000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். மாத சம்பளம் வாங்குறவங்க உங்களால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சேவ் பண்ண முடியும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தினச்சம்பளம் வாங்குறவங்களாலையும் தினமும் வந்து உங்களால் இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும்னா எடுத்து வைங்க. அல்லது வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வச்சு நீங்களும் வந்து மாதம் 5000 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணலாம். இப்போ இந்த டேப்லெட் காலத்தில் நம்ம வந்து எப்படி 500 ரூபாவை எடுத்து வைக்கலாம், எந்தெந்த செலவுகளை குறைச்சி எந்தெந்த செலவுகள்லேருந்து நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வார சம்பளக்காரங்க நம்ம எந்தெந்த எக்ஸ்பென்ஸை குறைக்கலாம், எந்தெந்த செலவுகள்லேருந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வார சம்பளம் வாங்குறவங்க எப்போவுமே வந்து சில பேர் வாரத்துக்கு ஒரு முறை கிராசரி வாங்குவாங்க. ஏன்னா வார சம்பளம் வருது இல்லைங்களா, அப்போ தான் சிலரால் வாங்க முடியும். மந்த்லி வாங்குறவங்க பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கிறாங்க. வார சம்பளக்காரவங்க வாரமான அவங்க செலவுகளை பார்ப்பாங்க. வெஜிடபிள் வாங்குவாங்க, ஸ்நாக்ஸு, கிராசரி கூட சில வார சம்பளக்காரங்க வாங்குறாங்க. அது மாதிரி வாங்கும் பொழுது அதிலேருந்து கிடைக்கிற அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். வார சம்பளம் வாங்குறவங்க கிராசரி எல்லாம் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள், நான்வெஜ்ஜு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குங்க. வெஜிடபிள்லாம் சந்தையில் வாங்கலாம். நான்வெஜ்ஜு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மார்க்கெட்டில் போய் அங்கே இருக்கிற கடையில் வாங்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிற கடையை விட குறைவாக கிடைக்கும். அதனால் நான்வெஜ்ஜெல்லாம் பெரிய மார்க்கெட்டுக்கு போய் வாங்குங்க. ஸ்நாக்ஸும் அதே மாதிரி ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கலாம். அங்கே வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா 25 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா பேக்கெட்லேருந்து அவங்க போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு எந்த அளவு எவ்வளோ ரேட்டில் வேணுமோ அதை பார்த்து வாங்க முடியும். நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிற கடையில் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கினோம்னா சின்ன சின்ன பேக்கெட்டெல்லாம் 10 ரூபா சொல்லுவாங்க. இதே வந்து நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது பெரிய ஒரு 1/4 கிலோ அல்லது 200 கிராம் இந்த பேக்கெட்டு 20 ரூபாய்க்கு கிடைக்கும். அதனால் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவு வந்து ஹோல்சேல் ஷாப்பில் பெரிய மார்க்கெட்டுக்கு போய் அங்கே இருக்கிற கடையில் வாங்கும் பொழுது 100 ரூபாய்க்கே உங்களால் வந்து 5 ஸ்நாக்ஸ் வரையும் வாங்கிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு வாரமான ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடைக்கும். வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு வாரமான ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடைக்கும். 5000, 6000 அந்த அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து கொடுக்குற சேலரியும் வந்து அதிகமாக தான் கொடுக்குறாங்க வார சம்பளக்காரங்களுக்கு. நார்மலாக ஒரு மேஸ்திரி வேலை போனாலோ நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1200 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு அருகிலும் இது மாதிரி வந்து வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வரவங்க, தினச்சம்பளம் வாங்கிக்கிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. தினச்சம்பளம் வாங்கிக்கிட்டு வரவங்க பார்த்திங்கன்னா மினிமம் 500 ரூபாய் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வரையும் ஒரு நாளைக்கு வாங்குறாங்க. அதனால் வந்து நம்ம வார சம்பளம் வாங்குறவங்க, தினச்சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் ஈஸியாக நம்மளால் வந்து ஒரு மாதத்துக்கு 5000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது இப்போ வந்து முதல் வாரம் நீங்கள் சேலரி வாங்கிக்கிட்டு வரீங்கன்னா எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா 500 ரூபாய் எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வாரம் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் எடுத்து வைக்கணும். மூணாவது வாரம் 1500 ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலாவது வாரம் 2000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அஞ்சாவது வாரம் நம்ம எந்த அமௌண்ட்டும் எடுத்து வைக்க வேணாம். ஏன்னா நம்ம வாங்கிக்கிட்டு வர சம்பளம் வார சம்பளம் அதிகம். 5000 4000 பொழுது வாரமானால் 500 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபாலாம் ஈஸியாக உங்களால் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து 500 ரூபா, ரெண்டாவது வாரம் 1000 ரூபா, மூணாவது வாரம் 1500 ரூபா, நாலாவது வாரம் 2000 ரூபாய் எடுத்து நீங்கள் உண்டியலில் போட்டு மாத கடைசியில் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். மாதமானால் வந்து உங்களால் இந்த மெத்தடில் உங்கள் 500 ரூபாவை சேவ் பண்ண முடியும்னா நீங்கள் ஒரு ஆர்டி கூட ஓப்பன் பண்ணலாம் போஸ்ட் ஆஃபீஸில். அப்படி ஓப்பன் பண்ணால் நீங்கள் மாதமான 5000 ரூபாய் போட்டு வரலாம். அல்லது வந்து பேங்க்கில் கூட நீங்கள் ஆர்டி ஓப்பன் பண்ணிங்கன்னா பேங்க்லேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இந்த 5000 ரூபாவை நம்ம வந்து ஒரு வருடம் போட்டால் 60,000 எப்படி கிடைக்குது, 5 வருஷத்தில் எப்படி 3,11,980 ரூபாய் வரையும் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். 500 ரூபாவை நம்ம ஒரு மாதம் சேவ் பண்ணுறோம். முதல் வாரம் 500, இரண்டாவது வாரம் 1000, மூணாவது வாரம் 1500, நாலாவது வாரம் 2000 ரூபான்னு சேவ் பண்ணுறோம். இப்படி சேவ் பண்ணும் பொழுது ஒரு மாத முடிவில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 5000 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். ஒரு மாதம் 5000 ரூபான்னா நம்ம 12 மாதம் சேவ் பண்ணோம்னா எவ்வளோ கிடைக்கும்னா 60,000 கிடைக்கும். ஒரு வருட சேமிப்பு 62,396 ரூபான்னு சொல்லி போட்டிருக்கேன். நம்ம வந்து மாதம் மாதம் 5000 ரூபாய் நம்ம பேங்க்கில் போட்டுக்கிட்டு வந்தால், எனக்கு தெரிஞ்ச வரையும் டிஎம்பி பேங்க்கில் பார்த்திங்கன்னா 7.1 1 இயர் ஆர்டிக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம 5000 ரூபாய் 5000 ரூபாய் 12 மாதமும் போட்டுக்கிட்டு வந்தால் 12வது மாதம் முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ கிடைக்குன்னா 2396 ரூபாய் கிடைக்கும். அப்போ 60,000 போட்டிங்கன்னா 62,396 ரூபாய் வரையும் ஒரு வருடம் உங்களால் சேவ் பண்ண முடியும். இதே வந்து நீங்கள் ஒரு ஒரு வருஷமாக நீங்கள் போட்டுக்கிட்டே வரீங்க, 5 வருஷம் போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா தனித்தனியாக ஒரு வருடம் ஆர்டி, அதை எடுத்துகிட்டு ரெண்டாவது வருடம் ஆர்டி, அதை எடுத்துகிட்டு மூணாவது வருடம் ஆர்டி அப்படின்னு போட்டிங்கன்னா தனித்தனியாக 62,396 ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னா 5 வருஷத்துக்கு உங்களால் எவ்வளோ சேவ் பண்ண முடியும்னா 3,11,980 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். தனித்தனியாக ஒரு ஒரு வருஷமும் 60,000 60,000 சேவ் பண்ணால் இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும். இதுவே நம்ம அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆர்டியை எடுத்து அப்படியே எஃப்டியாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். அல்லது வந்து இந்த 5000 ரூபாவை நம்ம 5 வருஷம் கண்டினியூஸாக ஆர்டியாக போட்டோம்னா இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.